அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை என்று கல்லுப்புல இந்த ஒரு பொருளை மறைத்து வைங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் அது தீரும். இதன் மூலமாக செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். முக்கியமா இந்த கார்த்திகை அமாவாசை அன்று அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மாதங்கள்ல மிகவும் அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மாதம்னா அது இந்த கார்த்திகை அமாவாசை அப்படின்னு. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாதம்னா அது கார்த்திகை மாதம்னே சொல்லலாம். நிறைய தமிழ் மாதங்கள் நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இறை வழிபாட்டிற்கும் சரி, நம்ம செய்கின்ற சில பரிகாரங்களும் சரி, நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அந்த வகையில தான் நாளைக்கு சனிக்கிழமையோடு வருகின்ற இந்த கார்த்திகை அமாவாசை நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீருவதற்கு இதை எல்லாமே தவறாமல் செய்யுங்க. இதனுடன் சேர்த்து அந்த கல்லுப்பு வழிபாடும் செய்யுங்க. என்னென்ன அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தான தர்மங்கள், மந்திர பாராயணம் செய்யறதுக்கெல்லாம் ஒரு நல்ல நாள். ஏன்னா இந்த நாள்ல நம்ம எது செய்தாலுமே அது பல மடங்கு அதிக பலனை கொடுக்கும். இந்த நாள்ல நம்ம இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் சூட்சம வடிவில் வந்து நம்ம செய்கின்ற தான தர்மங்களை ஏற்றுப்பாங்க. ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வாதமும் செய்வாங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியம். இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய வழியை இது நமக்கு பெற்றுத்தரும். அமாவாசை வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துடலாம். நாளைக்கு 30ஆம் தேதி சனிக்கிழமையோடு இந்த அமாவாசை வருகின்றது. 30/11/2024 அமாவாசை சனிக்கிழமையோடு பிறப்பது விசேஷங்க. பெருமாள் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள். சனி பகவானையும் வழிபாடு செய்யணும். முக்கியமா பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க. விரதம் இருந்தால் நல்லது. விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தர்ப்பணம் கொடுங்க. அவர்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய செய்தா அதன் மூலமா நமக்கு அவர்களுடைய ஆசி கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா நம்முடைய குடும்பத்துல எந்த சண்டை சச்சரவுகளும் வராது. சில குடும்பத்துல என்னதான் பரிகாரம் செய்தாலும் பலிக்கல, எங்களுக்கு காசு வந்தாலும் வீட்டுல தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க கண்டிப்பா முன்னோர்களுடைய சாபம் அந்த வீட்டுல இருக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா சிலதெல்லாமே நம்ம தவறாமல் பண்ணணுங்க. குடும்பத்துல பிரச்சனை தீரும், திருமண தடை நீங்கும். நீண்ட காலமாக குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயமா கிடைக்கும். குடும்பத்துல வளர்ச்சியும் இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பை வைத்து தான் ஒரு வழிபாடு பண்ண போறோம். இது நம்முடைய பண பிரச்சனை உள்ளிட்ட எல்லா விதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாக இது சரி செய்யுங்க. முதலில் அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த அமாவாசை திதி நாளை காலை 10:47 தான் ஆரம்பிக்கின்றது. அமாவாசை வழிபாடு சனிக்கிழமை செய்யறதா ஞாயிற்றுக்கிழமை செய்யறதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நாளைக்கு தாங்க செய்யணும். ஏன்னா நாளைக்கு இரவு தான் அமாவாசை முழு அமாவாசையாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை இந்த அமாவாசை திதி எந்த நேரத்தோட முடிவடையுதுன்னு பாத்தீங்கன்னா மதியம் 12 மணி வரைக்கும் தான் இருக்கு. அதனால நீங்க தர்ப்பணம் கொடுக்கறது, அமாவாசை வழிபாடு செய்யறது, இரவு நேரத்துல அமாவாசை வழிபாடு செய்யறது எல்லாமே நாளைக்கு செய்ய ஆரம்பிங்க. நாளைக்கு செய்ய முடியலன்னு சொல்றவங்க ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனா 12 மணிக்குள்ள செய்திருங்க. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா இந்த கார்த்திகை மாதத்துல அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதனால சனிக்கிழமையில நாளைக்கு காகத்திற்கு முக்கியமா நீங்க சாதம் வைக்கணும். அப்படி சாதம் வைக்கும் பொழுது சிறிதளவு நெய், கருப்பு எள் கலந்து வைங்க. எச்சில் படாத சாதம், சிறிதளவு நெய், கருப்பு எள்ளு கலந்து வைக்கணும். முக்கியமா இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாளுன்னு சொல்லலாம். பாற்கடலை கடைந்த போது நிறைய பொருட்கள் வெளியே வந்தது அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் மகாலட்சுமி தாயாரும் இந்த கார்த்திகை அமாவாசைய மகாலட்சுமியின் திரு அவதார தினமாக நம்ம பார்க்கலாங்க. அதனால கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள், மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள், முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். அதனால நீங்க மகாலட்சுமி வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. காலையில வீட்டில இருந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் எல்லாமே வச்சிருங்க. கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் இதெல்லாமே பிசைந்து ஒரு உருண்டை மாதிரி செய்தும் நீங்க குருவிகளுக்கு காக்கைகளுக்கு வைக்கலாம். இல்லை வெறும் சாதத்திலையும் நான் சொன்ன சில விஷயங்களை செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நாய்களுக்கும் உணவு வைங்க. சரி, நாளைக்கு மகாலட்சுமியோடைய திரு அவதார தினம்னு சொன்னேன். அப்போ மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து இப்போ ஒரு வழிபாடு பண்ணலாம். அமாவாசை திதி முடியறதுக்குள்ள பண்ணிடுங்க. நாளைக்கு காலையில நான் சொன்ன நேரத்துல ஆரம்பிங்க. அதாவது அமாவாசை திதி ஆரம்பிக்கின்ற நேரம் 10:47 சொன்னேன். ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் 12 மணி வரைக்கும் இருக்கு. மதிய நேரம் முடிந்துடுது. அதனால கல்லுப்புல வழிபாடு செய்யறது இரவு நேரம் செய்யுங்க. மாலை 6 மணிக்கு மேல நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இது குபேர லட்சுமியின் அருளும் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மியினுடைய அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். ஒரு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, பேக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்புல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை கட் பண்ணி ஒரு பாட்டிலில் நிரப்பிக்கோங்க. அதாவது பீங்கான் ஜாடியில் நிரப்பிக்கோங்க. ஏற்கனவே இருந்தாலும் அதில் சிறிதளவு நாளைக்கு புதிதாக நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதில் 5 1 ரூபாய் நாணயம், 5 1 ரூபாய் நாணயம் நீங்கள் அதற்குள்ளே வைக்கும் பொழுது ஒரு சிவப்பு நிற துணியில முடிச்சு போட்டு வைக்கணும். 5 ரூபாய் நாணயம் ஒரே ஒரு நாணயம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதனுடன் சேர்த்து வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சிவப்பு நிற துணியில வைத்து முடிச்சு மாதிரி கட்டி கல்லுப்புல மறைத்து வைங்க. இதை நீங்கள் வைத்துட்டு கூட அதற்கு மேலே கல்லுப்பை நீங்கள் கொட்டிடலாம். இதை தினமும் பயன்படுத்துகின்ற கல்லுப்புலையும் சேர்த்துக்கலாம். அதாவது அந்த கல்லுப்பு தான் நான் சாப்பாட்டுக்கும் பயன்படுத்த போறேன்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் அதில் இருக்கிற பொருட்களை நல்லா சிவப்பு நிற துணியில முடிச்சு மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த முடிச்சு வந்து அந்த இதுலயே இருக்கணும், கல்லுப்புலயே இருக்கணும். அந்த பொருட்கள் வெளியே வரக்கூடாது. இதை நீங்க தனியா நான் இதில் சமைக்க மாட்டோமா, நான் ஒரு மூலையில கிச்சன்ல வச்சிடலாமா அப்படின்னா தென்கிழக்கு மூலையில இதை வச்சிருங்க. நீங்க இந்த கல்லுப்பு எடுத்து பயன்படுத்தணும்னு கூட அவசியம் கிடையாது. தென்கிழக்கு மூலையில உங்களுடைய சமையல் அறையில ஒரு இடத்துல இருக்கட்டும். இது வந்து ஏன் நம்ம இந்த சிவப்பு நிற முடிச்சும் வைக்கிறோம், கல்லுப்புல ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம் கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம். அந்த சிவப்பு நிற துணி அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமும் மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நிறம். சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த பொருள் வெள்ளை. அப்ப வெள்ளையையும் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான அந்த நிறத்தையும் சிவப்பு நிற துணியையும் நம்ம சேர்த்து அதுல நாணயங்கள்லாம் சேர்த்து வைக்கும் பொழுது இவர்கள் 2 பேருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதனால இதை நீங்க வைங்க. வீட்டுல எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருக்கும், பண கஷ்டம் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. வருடத்திற்கு ஒரு முறை இதை எடுத்து மாத்திக்கோங்க. இந்த கல்லுப்பை ஒரு கடல்ல கொண்டு போய் கரைச்சிருங்க. ஓடுகின்ற தண்ணீர்ல கரைத்துட்டு திரும்பவும் இந்த பொருட்களை பயன்படுத்திக்கோங்க. அதாவது அந்த வெள்ளியையும் அந்த நாணயத்தையும் திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். இந்த கார்த்திகை அமாவாசை அன்று இதை செய்யுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் பண கஷ்டம் இல்லாமல், வறுமை இல்லாமல் சுபிக்ஷமான வாழ்க்கை நீங்கள் வாழலாம். தவறாமல் அனைவரும் நாளைக்கு மகாலட்சுமிக்கு உரிய இந்த நாள்ல இதை செய்து பாருங்க. உங்களுக்கு அதீத பலன்கள் நிச்சயமாக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. நாளைக்கு முக்கியமா மகாலட்சுமிக்கு உரிய 108 போற்றி சொல்லுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம், அஷ்டோத்திரம் சொல்லுங்க, மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோத்திரம் சொல்லுங்க. வீட்டுல சிலை வைத்திருந்தால் நாளைக்கு மகாலட்சுமி வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை, தீபதூப ஆராதனை எல்லாமே நீங்க செய்து வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.